கண்டு வியக்க. ஹாய் ஹலோ welcome Rajesh. ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. லைக்கை போட்டுட்டு அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சா? எங்க அப்பாடி அப்பா டாடிமா, அது கொஞ்சம் పెట్టి ఇక్కడ పెట్టి చార్జ్ సుత్తంగా లేదు. సౌండ్
வாங்க.
வாங்க.
லைக்கை தாங்க. ராஜேஷ் சார் லைக்கை போடுங்க சாமி. ஒரு லைக்கை போடுறது கூட அடம் பிடிக்கிறீங்களே.
அதை சொல்லு டாடி, போடுறதே இல்லை.
சேகர் வர வேலையே இல்லையாப்பா உனக்கு?
என்னப்பா வந்தது என்னவா? ஏண்டா டேய் வரும்போதே ஏண்டா கம்முன்னு இருங்களாண்டா.
சரி சரி.
లేదు అది చార్జర్ పెట్టి ఉన్నాను కొంతసేపు లేదంటే అసలు లేదు దాంట్లో. ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க? மரியாதையாக கமெண்ட் பண்ணுங்கன்னு எத்தனை வாட்டி சொன்னாலும் நீங்கள் திருப்பி திருப்பி அதே ட்ரை பண்ணுறீங்க. நல்ல கேள்வி. ஆனால் அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ராஜேஷ் லைக் போடுங்க.
போடுங்க போடுங்க. Thank you.
அதுல யார் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு லைக் போட்டிருக்கீங்க, அதனால thank you சொன்னேன்.
ஆ
லைக் போடலன்னா thanks சொல்ல மாட்டேன்.
ஒரு லைக் போடுறதுல என்ன இருக்கு? லைக் போட்டு கமெண்ட் பண்றதுல என்ன
சச்சு இது
இருக்கு?
డాడీమా అది చెడిపోతుంది మా చట్నీ పోయి తిన్నాయమ్మా పోమ్మా.
கொஞ்சம்
ఏదైనా అది బాగలేదు ఇప్పుడే చట్నీ. మళ్ళీ ఇంకా లేటుగా తినంటే ఇంకా లేటుగా బాగుంది.
லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்க.
హాయ్ శివానందమా హాయ్ thank you. నా లైక్ யாரோ போட்டுருங்க. துபாய். நாங்களும் துபாய் தாங்க.
துபாய் குறுக்கு சந்து, துபாய் மேட்டு தெரு, துபாய் மழை பெய்கிற இடம், துபாய் கால்வாய் பக்கத்தில்.
துபாய் மெயின் துபாய் துபாய்.
ஆகா மொத்தத்தில் துபாய் துபாய் தான்.
என்ன டாடி இப்படிலாம் சொல்லி எதிர்பார்க்க வேற லெவல். துபாய் துபாய் தான். துபாய் துபாய் தான்.
யாரும்மா இது ஒப்பாரி வைக்கிறது? ஹாய் சிவா.
லைக் போடாம யார்கிட்டயும் பேச வேணாம். லைக் போட்டு பேசு. லைக் போடாம பேச தேவை. அப்படின்னா ஒரு லைக் போடுறதுல என்ன தேஞ்சு போயிடுங்களா?
ம் அதை கேளுங்க. డాడీమా இதுக்கு బ్యాటరీ వేసేసేమ్మా.
பேச ఇప్పుడు
తర్వాత కూడా చెయ్యి, పర్వాలేదు, చెప్తాను. చేసేయండి, గుర్తు పెట్టుకోండి. ఏ యాది అది என் பின்னாடி சந்து கத்துறது பிங்கி தான் டாடிமா. அது
இங்கில
பிச்சு போடுவேன். டாடிமா லைக் பண்ணிட்டாரா சந்திரசேகரன்? லைக் வரல. ம் அடுக்கு
அது எப்படி அது லைக் பண்ணா லைக் வரணும்ல, ஏன் வரல?
ஏன் வரல?
எதுக்கு வரல?
ராம் சாப்பிட்டே ராம்? ஹாய்.
ஓகே ஓகே வந்துச்சு வந்துச்சு.
ம் ராம் என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்க? நாளைக்கு லீவா ஒர்க்கா ராம் உனக்கு?
யார் இவர? இவருக்கு இதாங்க வேலை. ஆளப்பரு.
డాడీమా నీకు ఒక రెండు మూడు పిల్లో తీసి పెట్టుకొని సాంచి పుసుకో చూడమ్మా, ట్రై చూడమ్మా. నువ్వేం చేసి ట్రై చేసి எப்பா விக்டர் வந்துட்டியப்பா? ஏன் ராம் உனக்கு சண்டே லீவ் இருக்க மாட்டேங்குது? ஹாய் ஜெகன், ஹாய் செல்வம்.
போய் அவர் லைவ்ல நான் நான் இது நெட்டு வச்சுதான் அவர் எல்லார்கிட்டையும் பேசிடுவாரு.
அப்படியாப்பா, சந்தோஷம்.
பேசி காலி பண்ணிட்டு பகல் ஃபுல்லா நைட்ல லைவ் வர்றதுக்கு நெட்டு இருக்காது.
ம்
அதான்
Hi Jack nought nought three, எப்படி இருக்கேன்? லைக் பண்ணாதவங்க லைக் போட்டுருங்க.
கேட்டா நெட் இல்லக்கான்றது. அக்கா
Thank you Kavi Kavya Kavya
அவரை நம்பாதீங்க, அவரு பொய் சொல்றாரு.
தெரியும்.